Hi friends, praise the Lord. ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாசத்துல தமிழ்நாட்டு மக்கள் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதை நீங்க பாக்குறீங்க. ஆனா வருத்தமான விஷயம் என்னன்னா, கிறிஸ்தவர்கள்னு சொல்லிக்கிற பலரும் இந்த கொண்டாட்டத்துல கலந்துக்கிறாங்க. பாரம்பரிய உடைகளை போட்டுக்கிட்டு இனிப்பு பொங்கலை செஞ்சு சிலர் மாடுகளை அலங்கரிச்சு அதை ஒரு thanks giving இல்லனா விவசாயிகளின் பண்டிகைன்னு அழைச்சிக்கிறாங்க. ஆனால் நாம முதல்ல ஒன்ன புரிஞ்சுக்கணும், பொங்கல் உண்மையில ஒரு விவசாயிகளின் பண்டிகையா, இல்லனா அது கலாச்சார வேடமிட்ட ஒரு இந்து மத பண்டிகையா? வாங்களேன், உள்ள போய் இத பத்தி நாம விரிவா பார்ப்போம். உலகம் சொல்றது போல பொங்கல்னா ஒரு அறுவடை பண்டிகை இல்ல, அது ஒரு நாலு நாள் பிரத்யேகமான இந்து மத பண்டிகை. இது இந்து மத விக்கிரக கடவுள்களான குறிப்பா சூரியன் அப்புறம் இந்திரன் அதுங்களோட வழிபாடுடன் ஆழமா இணைஞ்சிருக்கு. பொங்கல்ங்கிற வார்த்தைக்கே பொங்க வைக்கிறதுன்னு அர்த்தம். இது இந்து மத விக்கிரக கடவுள்களுக்கு பிரசாதமா கொடுக்கிற வகையில அரிசிய பொங்குற வரைக்கும் சமைக்கிற ஒரு சடங்கு செயல். இந்த நாலு நாள் இந்து மத பண்டிகையில என்ன பண்றாங்கன்னு குவிக்கா பார்ப்போம். இந்த நாலு நாள்ல என்ன செய்யறாங்க, யாரை வணங்குறாங்க என்றதும் பார்ப்போம். அப்போதான் சாத்தான் நம்மளை எப்படி ஏமாற்றுகிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நாள் ஒன்று, போகி பொங்கல். பொங்கல் பண்டிகையோட முதல் நாளில் அவர்கள் முட்டாள்தனமாக மழையை தங்கள் கடவுள் என்று சொல்லி வணங்கி இந்து மக்கள் தங்கள் வீடுகளெல்லாம் சுத்தம் செஞ்சு பழைய சாமான்களை நெருப்புல போடுறாங்க. இது வெறும் சுத்தப்படுத்துறதுக்காக மட்டும் இல்லையா, இந்திரனை சந்தோஷப்படுத்த அந்த விக்கிரக கடவுளை வீட்டுக்கு அழைக்கிற மாதிரி ஒரு சடங்கா அர்ப்பணிப்போட இந்துக்கள் செய்யறாங்க. கிறிஸ்தவர்களாகிய நாம் நிச்சயமா இதுல பங்கேற்கணுமா? நாள் இரண்டு, சூரிய பொங்கல். இது இந்து மத பொங்கல் பண்டிகையோட மிக முக்கிய நாள். சூரிய விக்கிரக கடவுளான சூரியனை வழிபடுவதில முழுமையா அவர்கள் கவனம் செலுத்துற நாள். அரிசியையும் பாலும் சேர்த்து சூரிய ஒளியில சமைச்சு அது கொதிச்சு பொங்கும்போது இந்து மக்கள் பொங்கலோ பொங்கல் என சத்தமிடுறாங்க. அதுல முதல் பகுதிய ஒரு பிரசாதமா சூரியனை கடவுளா முட்டாள்தனமாக நினைச்சு அர்ப்பணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீதியை அவங்களுக்கும் அவங்களோட நண்பர்கள் அப்புறம் குடும்பங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கறாங்க. இதுவும் ஒரு நேரடியான இந்து மத வழிபாடு. கிறிஸ்தவர்களாகிய நாம் நிச்சயமா இதுல பங்கேற்கணுமா? நாள் மூன்று, மாட்டுப் பொங்கல். இந்த நாள்ல அவங்க மாடையும் காளையையும் கும்பிடுறாங்க. இந்த விலங்குகளை போய் இந்து மதத்துல கடவுளா கருதுறாங்க. அவற்றை குளிப்பாட்டுறாங்க, அலங்கரிக்கிறாங்க, பெயிண்ட் பண்றாங்க. ஜனங்க அதுங்களுக்கு முன்னாடி நின்னு வேண்டி வணங்கவும் செய்யறாங்க. உங்க பொது அறிவை வச்சு யோசிச்சு பார்த்தா மாடு காளை மாதிரி விலங்குகளை கும்பிடுறது எவ்வளவு முட்டாள்தனம்னு உங்களுக்கே தெரியும். இந்த விலங்குகளுக்கே தங்களை காப்பாத்திக்க தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த உயிரினங்களை கும்பிட்டா அது நம்மளை காப்பாத்தும்னு நம்பி கும்பிடுறது எவ்வளவு முட்டாள்தனம். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு விலங்குகள் கடவுளோட படைப்புன்னு நல்லா தெரியும். அதை வணங்குறது கர்த்தருக்கு ரொம்ப பிடிக்காத விஷயத்துல ஒன்னும் தெரியும். கிறிஸ்தவர்களாகிய நாம் நிச்சயமா இதுல பங்கேற்கணுமா? நாள் நான்கு, காணும் பொங்கல்.
காணும்ங்கிற வார்த்தைக்கு பாக்குறது இல்லனா பார்வையிடுதல்னு அர்த்தம். ஜனங்க இந்து கோவில்களுக்கு போய் இந்து மத உயிரற்ற விக்கிரக கடவுள்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு பூஜையெல்லாம் பண்றாங்க. இதுவும் இந்து மத பொங்கல் பண்டிகையில ஒரு முக்கியமான ஒரு நாள். இது ஒரு நடுநிலையான குடும்ப நாள்னு சொல்லவே முடியாது. கிறிஸ்தவர்களாகிய நாம் நிச்சயமா இதுல பங்கேற்கணுமா? மொத்தத்துல இந்த நான்கு நாட்களுமே ஒரு இந்து மத பண்டிகை தான். அதனால பொங்கல் ஒரு உலகளாவிய கலாச்சார பண்டிகை இல்ல என்கிறத எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கண்டிப்பா அனைத்து மக்களுக்கான ஒரு நடுநிலையான நன்றி செலுத்தும் பாரம்பரிய நாள் இல்ல. இது எப்பொழுதும் இந்து மத விக்கிரக கடவுள்களை மட்டுமே வழிபடுவதை சுற்றி கட்டமைக்கப்பட்ட ஒரு இந்து மத பண்டிகை. சரி, இத பத்தி நம்ம Bible என்ன சொல்லுதுன்னு பாப்போம். கர்த்தர் நம்ம கிட்ட Bible ல நிறைய தடவை விக்கிரக ஆராதனைய எப்படி வெறுக்கிறார்னு கிளியரா சொல்லி இருக்கிறாரு. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் மூன்றாவது நான்காவது ஐந்தாவது வசனத்துல, என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறேன் அப்படின்னு ரொம்ப தெளிவா ஒரு கட்டளையாக சொல்லியிருக்கிறார். மேலும் உபாகமம் பன்னிரண்டாவது அதிகாரம் முப்பது மற்றும் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில, நீ அவர்களை பின்பற்றி சிக்கிக் கொள்ளாதபடிக்கும் இந்த ஜாதிகள் தங்கள் தேவர்களை சேவித்தபடி நானும் சேவிப்பேன் என்று சொல்லி அவர்களுடைய தேவர்களை குறித்து கேட்டு விசாரியாத படிக்கும் எச்சரிக்கையாயிரு. நான் உனக்கு விதிக்கிற யாவையும் செய்யும்படி கவனமாயிரு. நீ அதனோடே ஒன்றும் கூட்டவும் வேண்டாம், அதில் ஒன்றும் குறைக்கவும் வேண்டாம் அப்படின்னு கர்த்தர் ரொம்ப தெளிவா எச்சரிக்கிறாரு. இன்னும் ரொம்ப தெளிவா சொல்லணும்னா, வேறொரு மதத்தில் இருக்கிற வழிபாட்டு முறைகளையும் சடங்குகளையும் கர்த்தர் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. நீங்க அதை மறுபெயரிட்டு கலாச்சாரம்னோ பண்பாடுனோ அழைக்க ஒருபோதும் கூடாது. அதற்கு மேல அதை நியாயப்படுத்தவும் கூடாது. புதிய ஏற்பாட்டில் கூட ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் இருபது இருபத்தொன்றாவது வசனத்தில பவுல் என்ன கூறுகிறார்னா, அஞ்ஞானிகள் பலியிடுகிறவைகளை தேவனுக்கு அல்ல பேய்களுக்கே பலியிடுகிறார்கள் என்று சொல்லுகிறேன். நீங்கள் பேய்களோட ஐக்கியமாயிருக்க எனக்கு மனதில்லை. நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாது. நீங்கள் கர்த்தருடைய போஜன பந்திக்கும் பேய்களுடைய போஜன பந்திக்கும் பங்குள்ளவர்களா இருக்கக்கூடாது அப்படின்னு பளிச்சுன்னு கட்டன் ரேட்டா எச்சரிக்கிறாரு.
இன்னும் இந்த வசனத்தை விளக்கணும்னா, புறச்சமயம் சார்ந்த வழிபாட்டில் ஈடுபடுவது, விக்கிரகங்களுக்கு பலியிடப்பட்ட பொருட்களை சாப்பிடுறது, பேய்களின் பந்தியில் பங்கு பெறுவதற்கு ஒப்பானது என பவுல் சொல்லுறாங்க. விக்கிரக ஆராதனையில் ஈடுபடுவது பேய்களுடன் உறவு கொள்வதாகும் என்று வேதாகமம் தெளிவாக கூறுகிறது. நாங்க சிலைகளை வணங்கல, கலாச்சார ரீதியா மட்டும்தான் பங்கு பெறுறோம்னு வேணும்னே நியாயப்படுத்தி பலர் இந்த பொங்கல் பண்டிகையில கலந்துக்கிறாங்க. அது தெரிந்தோ தெரியாமலோ செய்யப்பட்டாலும் கூட அது நிச்சயமாக நம் கர்த்தரை கோபப்படுத்துகிறது. நிச்சயமா அவரை வருத்தமடைய வைக்கிற செயலா இருக்கிறது. இப்போ சில பேர் ஆனா நாங்க வெறும் அறுவடைக்கு நன்றி செலுத்துறோம்னு வேற நியாயப்படுத்தி சொல்லலாம். ஆம், கண்டிப்பா நன்றி சொல்றது அழகான ஒரு விஷயம்தான். ஆனா ஏன் அதை இந்துக்கள் கொண்டாடும் அதே பொங்கல் நாட்கள்ல செய்யணும்? உண்மையிலேயே கர்த்தருக்கு நன்றி சொல்ல ஆசைப்பட்டா ஏன் இந்த மத்த நாள்ல செய்யக்கூடாது? சில பேர் நாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட அன்பையும் ஒற்றுமையையும் காட்டுறோம்னு சொல்றாங்க. ஆனா Bible ல நமக்கு ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல கர்த்தர் என்ன நினைவூட்டுறார்னா, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்கு. அன்புனா வெறும் உங்கள் அண்டை வீட்டாரோ அல்லது நண்பர்களோ செய்வதையெல்லாம் நாம் பின்பற்ற வேண்டும் என்று அர்த்தமல்ல. நீங்க அவங்களோட வழிபாட்டு முறையில சேராமலேயே அவங்க கிட்ட நல்லா அன்பு காட்ட முடியும். இன்னும் ரொம்ப வருத்தப்படுற விஷயம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு வருஷமும் இந்த பொங்கல் பண்டிகை நாட்கள்ல பல கிறிஸ்தவர்கள் ஸ்பெஷல் கலாச்சார ஆடைகளான பட்டு சேலைகள், பூக்கள், வேஷ்டி எல்லாத்தையும் உடுத்திக்கிட்டு, ஓ இது நம்மோட tamil கலாச்சாரம்னு போலி காரணம் சொல்லி அதை செய்கிறார்கள். அது மட்டும் இல்ல, இந்து மத நண்பர்களோ இல்லனா பக்கத்து வீட்டுக்காரங்களோ அவங்க பண்டிகைக்காக செஞ்ச ஸ்வீட் இல்லனா சடங்கு உணவை கொடுக்கறப்ப பல கிறிஸ்தவர்கள் அவற்றை மகிழ்ச்சியோட ஏத்துக்கிறாங்க. சில சமயங்களில அதை வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்லி அதை செல்ஃபி போட்டோ எடுத்து சோசியல் மீடியால பெருமையா வேற போஸ்ட் செய்யறாங்க. ஆனா என் அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவர்களாகிய நாம் இப்படி செய்வது சரியா? நம் கர்த்தருக்காய் தீவிர வைராக்கியம் கொண்டிருப்பதற்கு பதிலாக நாம் ஏன் உலகத்துடன் ஒத்து போறோம்? நாம அன்பா கனிவா இருக்கலாம், அதுல எந்த தப்பும் இல்ல. ஆனா நாம இன்னும் உறுதியாவும் மரியாதையாவும் இந்து மத நண்பர்களிடம் இல்லனா பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட நன்றி, ஆனா நான் இந்த பண்டிகையில கலந்துக்க மாட்டோம்னு தைரியமா சொல்லணும். நீங்க இதுக்கு முன்னாடி அப்படி சொல்லாம இருந்திருக்கலாம். ஆனா கர்த்தருக்காக இந்த வருஷத்திலே இருந்து வைராக்கியமா, அன்பா மற்றும் தெளிவா இப்படி சொல்ல ஆரம்பிங்க.
முதல்ல அது சங்கடமா தோணலாம். ஆனா கர்த்தரை பிரியப்படுத்துவதுதான் உங்களை நித்தியத்திற்கு அழைத்துச் செல்லும்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்களை பிரியப்படுத்துவது உங்களை ஒருபோதும் அடுத்த தெருவுக்கு கூட அழைத்துச் செல்லாது. இன்னும் வருத்தமான விஷயம் என்னன்னா, pongal பண்டிகை நாட்கள்ல சில தேவாலயங்களை கூட அலங்கரிச்சுக்கிட்டு அப்புறம் அத சமூக நல்லிணக்கம்னு சொல்லி திருச்சபை தலைவர்களும் இந்த போக்குல சேரும்போது இன்னும் மனவேதனை ஏற்படுத்துது. அத புத்திசாலித்தனமா ஏதோ சொல்லி நியாயப்படுத்தலாம். இல்லனா நாங்க அதை ஒரு கிறிஸ்தவ முறையில செய்யறோம்னு சொல்லலாம். ஆனா கர்த்தர் நாம எப்படி உலகத்தின் முன் சாட்சியா, பரிசுத்தமா, அவரில் வைராக்கியமா இருக்கிறோம் என்பதை உன்னிப்பா பாக்குறாரு. Bible வெறும் ஒரு கடந்த கால ஸ்டோரி புக் இல்ல, அது எப்படி வாழணும்னு காட்டுற ஒரு வழிகாட்டி. கர்த்தராகிய நம் தேவனுக்காக உங்கள் இருதயங்களை பரிசுத்தம் பண்ணுங்கள். அதுதான் பரிசுத்த வாழ்வுக்கான உண்மையான அர்த்தம். சமாதானத்தை காமிக்கிறதுக்கும் மக்கள் கிட்ட இருந்து நல்ல பேரை வாங்குறதுக்கும் உலகத்தோட நாம எப்போதும் கலக்க கூடாது. நாம கிறிஸ்துவ சார்ந்தவங்க. அதனால நாம கர்த்தருக்காக வாழ்ந்து காட்டணும். இதுவரை நம்மள அற்புதமா வழிநடத்திய நம் ஆண்டவரை பிரியப்படுத்தணும். மேலும் ஏசப்பா மத்தேயு ஆறாவது அதிகாரம் இருபத்து நான்காவது வசனத்துல ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது என்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. படைக்கப்பட்ட பொருட்களின் அருவருப்பான வழிபாட்டு சடங்குகளோட சேர்த்து படைப்பாளரை வணங்கும் புனித வழிபாட்டை நீங்க எப்போதும் கலக்கக்கூடாது. அதோடு மத்த உயிரற்ற கடவுள்களை கௌரவிக்க கொண்டாடும் பண்டிகைகளிலும் ஒருபோதும் நாம பங்கேற்க கூடாது. ஜனங்களை பிரியப்படுத்துபவர்கள் ஒருபோதும் கர்த்தரை பிரியப்படுத்துபவர்களாக இருக்க முடியாது. சமுதாயத்தை பிரியப்படுத்தும்படி கர்த்தர் நம்மகிட்ட ஒருபோதும் சொன்னதில்லை. அவர் மட்டும் கனப்படுத்தவே கர்த்தர் விரும்புகிறாரு. நண்பர்களே, pongal பண்டிகை தீங்கற்றது என்று இதுவரை தவறாக புரிந்து கொண்டு நீங்கள் அதில் எந்த விதத்திலாவது இணைந்திருந்தால் நமது கர்த்தர் மன உருக்கமும் கிருபையும் நிறைந்த தேவன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் முழு மனதுடன் மனந்திரும்பி இது போன்ற சிலை வழிபாடுகளில் மற்றும் அதன் பண்டிகைகள்ல பங்கேற்ற இந்த பாவத்தை அறிக்கை செய்து மீண்டும் செய்யாவிட்டால் அவர் மனம் இறங்கி உங்கள் பாவங்களை நிச்சயமாக மன்னிப்பார். கர்த்தரிடம் மனம் திரும்புங்கள். சத்தியத்தில் நடக்க தேர்ந்தெடுங்க. இன்றிலிருந்து தைரியமாக யோசுவா இருபத்து நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் சொன்னது போல, நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று வைராக்கியத்துடன் தைரியமாகச் சொல்வோம். சகோதர சகோதரிகளே, இந்த கடைசி நாட்களில் ஞானமுள்ளவர்களாக, உறுதியானவர்களாக, நம் ஆண்டவருக்கு உண்மையுள்ளவர்களாக இருப்போம். உலகமே மறுபுறம் நின்னாலும் எப்போதும் கர்த்தரோட பக்கம் நிற்கிறது தான் நமக்கு சிறந்ததா மற்றும் ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தருக்கே துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக.